செத்தவளும் தேநீர் குடிப்பாள். கிரிஜி என்ற பெண்மணி தாஜுதீன் பாபாவின் பக்தை. திடீரென நோய்வாய்ப்பட்டு நீண்ட நாட்களாக உடல் நலமின்றி இருந்தாள். தாஜுதீன் பாபாவின் மற்றொரு பக்தரான காசிநாத் படேல் என்பவர் ஒருநாள் கிரிஜியின் வீட்டிற்கு அவளது உடல் நலம் பற்றி விசாரிக்க ஒருவரை அனுப்பினார். அவன் சென்று பார்த்து கிரிஜி இறந்து கிடப்பதாக வந்து காசிநாத் படேலிடம் கூறினான். இதையடுத்து தாஜுதீன் பாபாவிடம் கிரிஜியின் உடலை புதைப்பதா எரிப்பதா என கேட்டு வருமாறு அதே பணியாளை அனுப்பினார் காசிநாத். அவன் பாபாவை காணச் செல்லும் வழியில் பாபாவின் நெருங்கிய சேவகன் ஒரு கலத்தில் தேநீர் எடுத்துச் சென்று கொண்டிருப்பதை பார்த்தான். பேச்சினிடையே காசிநாத் படேலின் ஆள் பாபாவின் சேவகனிடம் கிரிஜி இறந்ததை கூறினான். அதனை கேட்ட பாபாவின் சேவகன் இந்த தேநீரை கிரிஜி குடிப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு வருமாறு பாபா கூறியதாக தெரிவித்தான். இருவரும் கிரிஜியின் வீட்டை அடைந்தபோது அவளது உடலை சுற்றி பல பெண்கள் அமர்ந்திருப்பதை பார்த்து தாஜுதீன் பாபாவின் சேவகன் உரத்த குரலில், கிரிஜி, உனக்காக பாபா தேநீர் அனுப்பியுள்ளார், ஏற்றுக்கொள் என கூறினான். அந்த வாக்கியத்தை அவன் மூன்று முறை கூறினான். மூன்றாவது முறை கிரிஜி வாயை திறந்து தேநீரை சிறிது பருகினாள். அதன் பிறகு உயிர் பெற்று எழுந்தாள். அந்த நிகழ்வுக்கு பிறகு சில ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து கிரிஜி இறைவன் திருவடியை அடைந்தார். பாபாவின் காலத்தில் வாழ்ந்த சத்குருக்களில் ஒருவராக தாஜுதீன் பாபா கருதப்படுகிறார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.